ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த நெல்லிக்காய் வச்சு ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். இதில் சாதமும் செய்யலாம். இப்போ சிம்பிளாக எப்படி ஊறுகாய் செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு வாணல் வச்சுருக்கேன். அதில் ஒரு கொஞ்சமாக வெந்தயம், ஏன்னா நெல்லிக்காய் வந்து கம்மியாக தான் இருக்குது, அதனால் கொஞ்சம் வெந்தயம், இவ்வளோ கடுகு, இதை எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருகிடக்கூடாது. இதை எடுத்துட்டு தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதில் வந்து கொஞ்சமாக சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும். கொஞ்சம் கடுகு, இது வந்து சில்வர் பாத்திரன்றதுனால சீக்கிரமாக சைட்லலாம் கருகுன மாதிரி வந்துடும். இது கருகுன வாசனை வராது, லைட்டாக கருகுன மாதிரி வரும், புகை வரும். சில்வர் பாத்திரம்னாலே சீக்கிரம் சூடாயிடும். அவ்வளோதான். அப்போ அந்த சத்தம் அதெல்லாம் அடங்கிடும். ஃபஸ்ட்டில் தண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்கு இல்லையா, தண்ணியோடு போடுறதுனால தான் அந்த மாதிரி சவுண்டு வருது. இப்போது இந்த நெல்லிக்காய் வேகிறதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் போடுறேன், ஏன்னா அதுலேருந்து தண்ணி விடும், அதில் வந்து இது உப்பு கரைஞ்சிரும். உப்பு கொஞ்சம் சேர்த்து தான் தேவைப்படும், ஏன்னா புளிப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த புளிப்பு எடுக்கிறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்து தேவைப்படும். அப்புறமா பாதி முக்கால்வாசி வெந்ததுக்கு அப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள். நான் மிளகாத்தூள் வந்து இன்னைக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். அப்புறம் அந்த வறுத்து வச்சிருக்கு இல்லையா வெந்தயம் கடுகு, அதையும் பொடி பண்ணி அதுக்குள்ளே சேர்த்து இறக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. அதுலேருந்து நெல்லிக்காயிலேருந்து வந்த தண்ணியே தான் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்படியே கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி இந்த வெந்தது நல்லாவே தெரியும். இன்னும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் ஒரு மாதிரி இதை இந்த மாதிரி இல்லாமல் நல்லா சுருங்கின மாதிரி வரும். நல்லா வெந்தது நல்லா தெரியும். இப்போ முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கடுகும் வெந்தயமும் பொடி பண்ணி வச்சுக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாய் பொடி தான் ஒரு 1.25 ஸ்பூன் வச்சுருக்கேன், அதுவும் போட்டு இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எதுக்காக முன்னாடியே போடக்கூடாதுன்னா, இது போட்டால் ட்ரை ஆகி அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் போட்டோம்னா சரியாக இருக்கும். கரெக்டாக அது வெந்து முடிக்கிறதுக்கும் இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும், இறக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது எதுக்குன்னா ஒரு மாதிரி எரிச்ச மாதிரி இல்லாமல் அந்த இனிப்பு சேர்ந்து ஒரு மாதிரி நல்லா டேஸ்ட் கொடுக்கும் ஊறுகாய்க்கு. செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது டேஸ்ட் பண்ணி பாருங்கள். புளிப்பு நிறைய இருக்குது. ஒரு சில நெல்லிக்காய் நிறைய புளிக்கும், ஒரு சில நெல்லிக்காய் மைல்டாக தான் இருக்கும் புளிப்பு சுவை. இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல புளிப்பு நிறையா இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு காரம் போட்டுக்குங்க. எனக்கு இது கரெக்டாக இருக்குது. இதோட ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி.